விசுவாசிகரவன் வெட்கப்பட்டுப் போவதில்லை

ఉన్నవన్ నేర్మరై సిందనయాలన్ యేసుక్రీస్తు పైన విశ్వాసం చూడ నిజమైన విశ్వాసిగా ఉంటారు హి షుడ్ బి పాజిటివ్ థింకర్ అతను ఎప్పుడు ఒక నమ్మకమైన విశ్వాసిగా ఉంటాడు ఇదురై నడిబ్రాద కార్యంగలే విశ్వాసతల్ కాంగ్రవన్ పార్క్రవన్ ఇంతవరకు మీ జీవితంలో మీరు అనుభవించబడిన గొప్ప ఆశీర్వాదాలు గొప్పగా ప్రభు మీకు దయచేయబోతున్నారు యారుకుమే పులపడాదు ஒரு பல அருமையான கருகலான காரியங்களை திட்டமாய் உணருகிறவன் தான் விசுவாசி எவரு ஊகினி கிரஹிச்சனி வாட்டினி கிரகிச்ச வாடே நிஜமான கிரைஸ்தவ விடும் விசுவாசி நடக்காது என்று மற்றவர்களால் சொல்லப்படுகிறவைகளை நடத்தி காண்பிப்பிக்கிறவன் தான் இயேசு கிறிஸ்துனுடைய விசுவாசி ஜெரகுமணி செப்பின காரியமுள்ள ஜெரிப்பிச்சவாடே நிஜமாயின கிரைஸ்தவ விடும் எதுவுமே முடியாது என்று சொல்கிறவன் பிறருக்கு அடிமையாக இருப்பான் ஏமே செய்யலேனு ஏமே ஜரகதி அனைவரு இத்தருக்கு ஒரு பானிசுகா உண்டாடு முடியாது என்பதை ஏற்காதவன் பிறரை அரசாளுவான் அசாத்தியம் காணிதை ஜெரிஞ்சாடு சூரிய காரியால ஜெய்பித்தாடு இந்த கால வேளையில உங்களுக்கு இன்றைக்கு கடினம் என்று தோன்றுகிற ஒரு காரியம் உங்கள் வாழ்க்கையில முன்னாலே நிற்கிறது கால சமயிலும் அவனு காரியம் பல நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்ய முயற்சித்தார்கள் தோல்வி அடைந்தார்கள் பல பல உங்களுக்கு செய்தார்கள் தோல்வி அடைந்தார்கள் பல நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று நினைத்தார்கள் முடியவில்லை அனைத்து சகோதரும் காணி ஜெயக்கூடியது இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார் விசுவாசிக்கிறவராக இருக்கிற உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் கடினம் என்று நினைக்கிற ஒன்றை

பிரபு நீதிமந்திரவர்கள் உலகத்தால் தள்ளப்பட்ட உலக ராஜாக்களாக மாற்றின த்ரோசிய வாடி ராஜுல தள்ளப்பட்ட மனநிலையில் இருக்கிற உங்களை ஆண்டவர் உங்களுடைய சமுதாயத்தில உங்கள் குடும்பத்துல நம்பர் ஒன்றாக மாற்றுவார் ప్రభు సమస్యలతో మీ కుటుంబంలో ప్రభు ఒక గొప్ప ఉన్న స్థానంలో నెలబి విశ్వాసించాల మీరు క్రిత విశ్వాస మనప

மனிதர்கள் தானே மனுஷருக்குதான் மாம்சமான மனிதர்கள் தானே மாம்சருக்கு வல்லமையால் நிரப்பி இருக்கிறது அவ்வளவுதான் பிரபா மிக நடிப்பா தங்களுடைய தவறான செயல்களினாலே தங்கள் அபிஷேகத்தை இறந்த இழந்த மக்கள் இவர்கள் பிரப வாரியம் விசுவாசத்தில் வல்லவர்களாக மாறட்டும் விசுவாசத்தில் வல்லவலாக மாறட்டும் மாறட்டும்

Echo of his call ministries 10 Muhammad Abdullah 2nd Street, opposite International Cricket Stadium, Chepok, Chennai 600005, India. Phone 9144 2852 8282. Mobile phone and WhatsApp. Nine one nine eight four one two seven one eight five eight. 71858. Email Sam at echoofhiscall.org. Website www.echoofhiscall.org. God bless you.